தேவனுக்கே மகிமை. எங்க அப்பா அநேக பாடல்கள் எழுதியிருக்காரு. தினந்தோறும் ஒரு பாடலை நான் பாட போறேன். அனாதையாய் நிற்கிற வேறு யாரும் துணை இல்ல, நாதியத்து கிடக்குற வேறு யாரு எனக்கில்ல. அனாதையாய் நிற்கின்றேன் வேறு யாரும் துணை இல்ல, நாதியத்து கிடக்குற வேறு யாரும் எனக்கில்ல. என் தகப்பனே என் இயேசுவே, என் தாய்க்கும் மேலாய் உம்மை நினைப்பேன். என் தகப்பனே என் இயேசுவே, என் தாயிற்கும் மேலாய் உம்மை நினைப்பேன். அனாதையா நிற்கிறேன் வேறு யாரும் துணை இல்ல, நாதியத்து கிடக்குற வேறு யாரும் எனக்கில்ல. இந்த உலகிலே தனித்தே வாழ்கின்றேன், கண் இமை கூட தூக்கத்தை விரும்பல. இந்த உலகிலே தனித்தே வாழ்கின்றேன், கண் இமை கூட தூக்கத்தை விரும்பல. பசியும் கூடத்தான் எனக்கும் எடுக்கல, சரீரம் கூடத்தான் பலவீனமானதே. பசியும் கூடத்தான் எனக்கும் எடுக்கல, சரீரம் கூடதான் பலவீனமானது. என் தகப்பனே என் இயேசுவே, என் தாய்க்கும் மேலாய் உம்மை நினைப்பேன்.